Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போய்டுறார். அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு வக்கர நிலையில் வந்து மாறுறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள், அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்தில் பார்த்தாலேனால் குரு பகவானும் வக்ர நிலையில் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். செவ்வாயும் அங்கே இருக்கார். சூரியனும் குருவும் வந்து சம சப்தமத்தில் சிவராஜ யோகத்தை கொடுக்குறார். அது தவிர பார்த்தோம்னா குரு செவ்வாயினுடைய பார்வை குரு மங்கள யோகம்னு சொல்லக்கூடியதும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் மிகவும் வலுப்பெற்று போகிறது. தந்தையினால் ஆதாயம், தந்தையின் மூலியமாக ஒரு பெரிய சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் அதிபதி ரெண்டு பேரும் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறதுனால பணம் வர்றதுக்கு எந்த விஷயத்திலும் தடங்கள் இல்லை. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாடு போகக்கூடிய யோகம், படிக்கக்கூடிய யோகம், மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகம், இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பெரிய ஏற்றம். இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல தசாபுக்தி நடந்ததே ஆனால் உங்களுக்கு வந்து குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள், அதீதமான நில சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதாவது தொல்லைகள் எதில் இருக்கும் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது.
அது தவிர பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான லாபங்கள் வரும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்களை எட்டக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் உங்கள் வந்து எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்த்தாலேயானால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு அதாவது ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல, அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் மனசில் நினச்சது எல்லாமே கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூணாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி எல்லாருமே வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறா. ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது திரிகோணஸ்தானம். அதுவும் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை விட, அதாவது ஒன்பதாம் இடம் வந்து தந்தை தகப்பன் ஸ்தானம், பித்ருக்களினுடைய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் இந்த ஒன்பதாம் இடத்தை வைத்தே வந்து ஒருத்தர் வந்து மேல் படிப்பு படிக்கிறது, வெளிநாடு போகிறது, வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடியது, இது எல்லாவற்றிலும் வந்து உங்களுக்கு பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக வந்து பணத்திற்கு தட்டுப்பாடு இருந்திருக்கும். உங்கள் கையில் இப்போ பார்த்தாலேயானால் பணம் சரளமாக புரளக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானையும் வக்கர குரு வேறு பார்க்க ஆரம்பிச்சிடுறார். அதனால் குருவும் ராகுவும் வக் பார்க்க பார்க்கறதுனால அதீதமான லாபம் வரும். ராகுவுக்கு வக்கர கிரகங்கள் பார்த்தாலோ வக்கர கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ அதீதமான ஒரு பலனை அள்ளி கொடுப்பார். அதுவும் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது அதீத பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான லாபம் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கும். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுத்த விஷயங்கள் நிச்சயம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதுவும் மருத்துவம் சம்பந்த, அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்த, இரும்பு சம்பந்தம் பட்ட இது, அதை தவிர வந்து இந்த ஸ்டிச்சிங்னு சொல்லக்கூடிய இந்த இது தையல் வேலை செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஆட்டோ ஓட்டுநர்கள், அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள், போ இந்த வீரர்கள், அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு, சோல்ஜர்ஸ், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதீதமான ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக ஜெயமாகும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான ஏற்றமான காலம். ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்கள் நிறைவேறும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலம். உங்களுடைய ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் திரிகோணத்தில் இருக்கிறதுனாலையும் திரிகோணாதிபதியால் அதாவது குருவினாலேயே பார்க்கப்படுறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை சொத்துக்கள், அதாவது மூதாதையர்கள் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலியமாக பெருமை சேரும். குழந்தைகள் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக பெருமை சேரும். செய்யக்கூடிய தொழிலில் அதீதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். எதிராளிகள் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செய்யக்கூடிய வியாபாரத்தில் அதீதமான லாபங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவில் போயிட்டு வாங்க. முருகன் கோவில் போயிட்டு முருகனை சேவித்து விட்டு வாருங்கள். மஞ்சள் கலர் துண்டு வந்து அங்கே தானம் கொடுத்துட்டு வாங்க முருகனுக்கு. அது வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ள தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கும் பொழுது வரக்கூடியது சந்திராஷ்டம நாள். இந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு பார்த்தேலையானால், அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும். இந்த மாதம் பிறந்த உடனே ரெண்டாவது நாள்லேருந்தே உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் ஒரு மூணு நாள் இருக்குது. சந்திராஷ்டம காலம் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே இதில் வருமா அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நாள் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, அவருக்காக நீங்கள் பண்ணுறது, தேவையில்லாத விஷயங்களை தலையை கொடுக்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து பின்பகுதியில், அதாவது ப பதிமூணு ஒன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் இருக்குது. அதனால் இந்த அஞ்சு நாட்களை மட்டும் கொஞ்சம் தள்ளிட்டு அந்த காலகட்டத்தில் வந்து எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான பரிகாரம், இந்த பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய், அதாவது பிள்ளையார் கோவிலில் போய் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகு அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் கோ வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், இல்லை வடபழனி முருகன் கோவில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் எல்லா விதமான மாற்றங்களும் ஒரு வெற்றிகரமான மாறுதல்களும் இந்த மாறு மார்கழி மாதத்தில் நிச்சயமாக வரும். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்தில் இருக்கார். ரொம்பவுமே விசேஷம். இந்த மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு ஏழு நாள், அஞ்சு ஆறு நாளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு என்ன பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி சுக்கிரன் உங்களுடைய ராசி சப்தமத்திலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். கூடவே வந்து புதனும் எட்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எட்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறது. எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய் நாலு கிரகங்களும், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் அங்கே எட்டாம் இடத்துல இருக்குது. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வேறு பெற்றிருக்கு. அதாவது ரெண்டாம் இடமும் ப எட்டாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கு. அதனால் அபரிமிதமான பணவரவு, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பாடல் கலை அந்த மாதிரியான கலை விஷயங்களில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இப்போ இதில் வந்து அதாவது ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் நடிக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகக்கூடிய, வெளிநாட்டில் வந்து கால் ஷீட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்படுறது. பரிவர்த்தனை யோகத்தில் புதனே ஆட்சி பெற்று போகிறார். அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குடும்பத்தில் சிறு சிறு சலப் சலசலப்புகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷம். சனியை வந்து குரு பகவான் பார்க்குறார். இந்த மாதம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தோம்னா குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தாலும் சனியின் மேலே பார்வை இருக்கிறதுனால தொழிலில் இவ்வளோ நாளாக வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ தொழிலில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதி பா இவர் எட்டாம் அதிபதியான குரு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாயை பார்க்குறார். இது வந்து ஒரு பெரிய விசேஷம். வெளிநாட்டுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் நடக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் வந்து ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ப கொஞ்சம் வந்து ஜாகிரதையாக படிக்கிறது நல்லது. இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை, குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை சனி பகவான் மேலே விழுறது. அவரே ஒன்பதாம் அதிபதி. அதனால் மேல் படிப்பு படிக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஒம்பது பத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். அது ஒரு பெரிய விசேஷம். அதாவது ஒம்பது பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் தர்ம கர்ம அதிபதினு சொல்லக்கூடிய யோகம் அது. அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால மறைந்திருந்த இடத்துல மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்லலாம் வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எட்டாம் இடத்துல போய் வந்து மூணு நான்கு கிரகங்கள் இருக்குது. இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேனால் நான்கு கிரகங்கள் இருக்குது. புதன் மட்டும்தான் வந்து எட்டாம் இடத்தை விட்டு மாறுறார், ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். அதாவது இந்த மாத கடைசி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி மாறுறார். அது வரலும் பார்த்தாலேனால் இந்த மாதம் வந்து நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், நல்ல ஒரு ஏற்றம். பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் புதனும் வேறு இருக்கார். அதனால் வந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி உடல் நலத்தில் பின்னடைவு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக இருக்கும். கடன் சுமைகள் எல்லாமே கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த ரிஷபராசிக்காரர்கள், அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, அது தவிர வந்து இந்த பால் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் ஜாக்பாட் அடிக்கும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெள்ளை நிற ஆடைகள் பின்னுபவர்கள், அதாவது ஜவுளி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பார்ட் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து மறைந்த இடத்துலேருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு மார்கழி மாதம் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பேச்சின் வழியாக எல்லா விதமான விஷயங்களையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படும், ஏற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர வந்து தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து இந்த மாதத்தில் கடன் வழியாக சில விஷயங்களை புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து சில நாட்கள் நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் பயணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி வந்து தானம் கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை முடிந்த அளவு குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதம் பார்த்தாலேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க ஒரு தூரம். ஆனால் ஸ்ரீரங்கம் வந்து வைகுண்ட ஏகாதசி ரொம்பவுமே ராப்பத்து பகல் பத்து உற்சவங்கள்லாம் இருக்கும், ரொம்பவுமே கூட்டமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய ரங்கநாதர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த இது ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் தானம் கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.